ஏன்னா காடு விவரின்னொன்னே காடிலே வித்தியாசமான காடு சுடுகாடு விவரி, தீயிலே சிறந்த தீ எங்களை டீச்சர் ரேவதி பிள்ளை தமிழ் டீச்சர் அவர் பாஸ் செய்வார் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நான் ஏற்றினேன். கட் பண்ணா ஏன்னா பைத்தியக்காரன் பேச்சை கூட கேட்கலாம், ஆனால் சொந்தக்காரன் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஸ்கூல் ஏய் 490 இல்லடா 490 500க்கு 490 மார்க் எடுத்திருக்க, நீ ஸ்கூல் டாப்பர்ரா அப்படின்னு. நான் வந்து ஸ்கூல் டாப்பர் ஆனேன். நம்ம ஏன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் வேணாம், மீடியாவில் போயிடலாம், நமக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு. எல்லாருமே கூட இருக்க பசங்க ஏற்றி விட்டாங்க. ஒரு பேண்ட்டு, ஒரு டிஷர்ட்டு, ஒரு நோட்டு இதை வச்சுட்டு போகிறேன். அவங்க கூட மிங்கிள் ஆக முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு பையன் காரு அந்த ரிமோட் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தா, நம்மளால படிக்க முடியலையே படிக்கலையேன்னு சொல்லிட்டு +2 வரைக்கும் ஒரு பேசிக் நாலேஜாக நமக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு டிகிரின்றது எவ்வளோ இந்த சாய்ராம் வந்து 25 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
கலந்து கொண்டு தனது பலகுரல் திறமை மற்றும் ஸ்டாண்டப் காமெடி மூலம் மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பிடித்து வெற்றி பெற்றவர். ஜுங்கா திரைப்படத்தின் வாயிலாக வெள்ளித்திரையில் தடம் பதிக்க தொடங்கிய இவர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் தன் நகைச்சுவை ததும்பும் பேச்சால் மக்களை மகிழ்வித்து புகழ் பெற்றவர். சினிமா, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் கலைத்துறையில் தனது சிறப்பான பணிகளுக்கு மத்தியிலும் சமூக சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். பல்வேறு சமூக சேவைகளின் மூலம் இளைஞர்களின் ஆக்கப்பூர்வமான திறன்களை வளர்த்தெடுப்பதிலும் அவர்களின் வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதிலும் சமூகத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். கலைத்துறையில் தான் ஈட்டும் வருமானத்தில் பொருளாதார சூழலில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செய்து கொண்டு வருபவர். ஈரோடு மாவட்டம் கடம்பூரில் உள்ள மலை கிராமம், முதியோர் இல்லம் மற்றும் இன்ன பிற இடங்களுக்கு 6 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்களை கொடையாக வழங்கிய நடிகர் திரைக்கலைஞர் KPY Bala அவர்களை மாணவர்கள் மத்தியில் பேச அன்போடு அழைப்பதில் பெருமிதம் கொள்கிறது சென்னை சாய்ராம் கல்விக் குழுமம். We welcome you, sir.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இங்கே எது பேசினாலும் நம்ம ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேடையில் இருக்க எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அவங்கெல்லாம் அவ்வளோ விஷயம் படிச்சிருக்கிறாங்க, அவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க மத்தியில் நம்ம என்ன பேசினாலும் எப்படி இருக்கும்னு தெரியல. பட் இருந்தாலும் இன்றைக்கி இந்த பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த சாய் பிரகாஷ் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. ஏன்னா சார் வந்து ஒரு மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்தா நான் கூட நினச்சேன், சரி பார்த்தோன்னே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு போல், ஸோ நம்மகிட்ட சரியாக பேச மாட்டாங்க போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பழகி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, பாண்டியன் ஸ்டோரில் வர மாமனார் மாதிரி அவ்வளோ சாஃப்ட்டு, அவ்வளோ ஜாலியாக பேசுகிறீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். வந்தோடனே எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு நான் பண்ணுற விஷயத்துக்கு இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு எடுத்து வச்சிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. உங்ககிட்டே நான் அந்த சிம்பிளிசிட்டியை கற்றுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார், thank you sir. அப்புறம் கார்த்திக் ப்ரோக்கும் நானும் எப்படின்னா இந்த ஜவுளி கடையும் கட்டப்பை மாதிரி ரொம்ப நாளாக வந்து எங்களுடைய பந்தம் தொடருது. ஸோ அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசாத இடமே கிடையாது. ஸோ அட்ரஸ் கேட்டால் கூட 5 நிமிஷம் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு தான் அனுப்புவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான அண்ணன். ரொம்ப நன்றிண்ணே, thank you. அதானி சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்கள் ரெண்டு பேருக்கும் thank you sir, thanks sir. Sir நீங்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். சாய்ராம் பற்றின விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir.
ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த 12th health இதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஸோ நீங்கள் பார்த்துக்கணும், பயங்கரமாக இது பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ என்கிட்டயும் அப்படி தான் நான் படிக்கும்போது சொன்னாங்க. ஏன்னா இங்கே பேசவே எனக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பசங்ககிட்ட பேசுகிறதுக்கே கொஞ்சம் பயம். ஏன்னா நானும் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது கொஞ்சம் பேச்சு சரியில்லைனா வாட்சை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க எப்படா. ஏன்னா எங்கள் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் கரஸ்பாண்டன்ட்டோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு 3 வார்த்தை பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு வருஷம் ஆனுவல் டேல பயங்கரமாக கை தட்டினாங்க பசங்க. அப்பா பயங்கரமாக கை தட்டினான்னு சொல்லிட்டு ஒரு 45 மினிட்ஸ் பேசினார். ஸோ அடுத்த வருஷமும் பசங்க வந்து எங்கள் சீனியர்லாம் பயங்கரமாக கை தட்டினாங்க. அப்பா நம்ம பயங்கர ரெஸ்பான்சிபிள் 1 ஹவர் பேசினார். திருப்பி அடுத்த வருஷம் பேச ஆரம்பிக்கிறது முன்னாடியே கை தட்டினாங்க. என்னப்பான்னு கேட்கும்போது அப்போ தான் தெரிஞ்சுது, நீங்கள் பேசுறதுக்காக கை தட்டல, தயவுசெய்து பேசாதீங்கிறதுக்காக கை தட்டணும்னு சொல்லிட்டு இதை வந்து எங்கள் ஹெட்மாஸ்டர் தான் வந்து சொன்னார். ஸோ பேசும்போது மட்டும் கரெக்டாக பேசணும்பா, ஏன்னா கொஞ்சம் மட்டும் இதாச்சுன்னா கேட்குறவங்களும் லிசன் பண்ணணும், பேசுகிறவங்களும் லிசன் பண்ணணும். ஸோ அப்படி தான் பேச்சு இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாருமே வேறு லெவலில் பேசுனாங்க, வேறு லெவலில் இது பண்ணாங்க. பட் என் லைஃப்பில் நான் பார்த்த விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். எப்பயுமே வந்து படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா நான் படிக்கும்போது வந்து எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நான் இப்போ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என் லைஃப்பில் நான் பார்த்த டீச்சர்ஸ் தான். ஸோ டீச்சர்ஸ் மட்டும் என்றைக்குமே வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா 8th படிக்கும்போது நான் வந்து நமக்கு தமிழ் ரொம்ப ரொம்ப பற்று அதிகம். தமிழ் சப்ஜெக்டில் மட்டும்தான் நிறைய மார்க் எடுப்பேன். அப்போ வந்து ஒரு வாட்டி இந்த தமிழுக்கு வந்து 2 புக்கு வரும், தமிழ் புக்கு அப்புறம் இன்னொன்று துணைப்பாடம் புக்கு, 2 புக்கு வரும். அந்த துணைப்பாடம் புக்கில் வந்து எல்லா கேள்வியும் எனக்கு வந்து தெரிஞ்சுது, ஒரு தடவை தெரிஞ்சுது. அப்போ வந்து காடு அதை விவரி அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு தெரியவே இல்லை. சரி அது மட்டும் கேப்பாக இருக்குதுன்னு சொல்லி நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே பார்த்தா அதை படிச்சு அதை நான் என்ன எழுதுறேன்னு சொல்லிட்டு படிச்சாங்க. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கிளாஸில். ஏன்னா காடு விவரினோடனே காடிலே வித்தியாசமான காடு சுடுகாடு, அது ஊரின் ஒதுக்குப்புறமாக இருக்கும் அப்படின்ட்டேன். ஸோ அதுக்கு வந்து எல்லாருமே போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் செத்தம் போல மிஸ் அடிப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது மிஸ் அப்போ ஒன்று சொன்னாங்க, அவனுக்கு கைத்தட்டல் கொடுங்க, பரவாயில்ல அவன் கேப் போடாமல் ஏதோ ஒரு கிரியேட்டிவிட்டியாக அவனுக்கு பண்ணியிருக்கான் பாருங்க, அவனுக்கு கைத்தட்டல் கொடுங்கன்னாங்க. அப்படியா பரவாயில்ல இந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா சரி இதே நான் அட்வான்டேஜாக எடுத்துட்டு அடுத்த பரீட்சை படிக்கவே இல்லை. படிக்காமே வந்து அப்போ வந்து இந்த காடு காட்டு தீ பற்றிலாம் இருக்கும், தீயை பற்றி விவரி, தீயிலே சிறந்த தீ எங்களுக்கு டீச்சர் ரேவதி இப்படிலாம் எழுதி அமைச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஆனந்தின் வாழ்க்கையின் நம்பிக்கைகள் அப்படின்னு ஒரு லெசன் ஒன்று வரும். ஆனந்த் எதை வாழ்க்கையை நம்பிக்கையாக கருதினார், ஆனந்தின் நம்பிக்கையே எப்படியாவது இன்று படிக்கும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவரையும் தமிழ் டீச்சர் அவர்கள் பாஸ் செய்வார் என்பதுதான் அப்படின்னு சொல்லி நான் எழுதிட்டேன். கட் பண்ணால் அதுக்கப்புறம் மேடம் வந்து பார்த்து அடி அடின்னு அடிச்சாங்க. என்ன மேடம் நீங்கள் தானே சொன்னீங்கன்னும் போது அப்போ அவங்க ஒன்று சொன்னாங்க, எங்கே எதை பண்ணணுமோ அதை பண்ணணும். ஸோ நீ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை வந்து இதில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இதில் போ, பட் இதை இங்கே பண்ணாத அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அன்றைக்கி தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்புறம் நானும் வந்து எப்பயுமே வந்து ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஸ்கூல் படிக்கும்போது. ஏன்னா பைத்தியக்காரன் பேச்சை கூட கேட்கலாம், ஆனால் சொந்தக்காரங்க பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஒவ்வொன்றும் தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போது ஓகே ஓரளவு படிப்பேன்.
படித்து முடிச்சுட்டு அப்படியே படிக்கும்போது எனக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸில் தான் இருப்பேன். என்னுடைய ஆசையே என்னன்னா எப்படியாவது வந்து ரயில்வேஸில் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா இப்போ எல்லாருமே +2 முடிச்சுட்டு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து பயங்கர இதாக இருப்பீங்க. நான் இப்போ 7th படிக்கும்போது எப்படியாவது நம்ம வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போகிறோம், எப்படியாவது நம்ம போய் ஸ்டேட் வின்னர் ஆகிறோம், நேஷனல் போகிறோம், எப்படியாவது ரயில்வேஸில் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்துச்சு. நான் 7th 8th 9thலாம் படித்தேன். நான் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்னு போனதால படிப்பில் சரியாக படிக்கல. அப்போ வந்து 10th ஸ்கூலில் கடைசி எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 நாள் லீவு, அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் தான். கடைசி எக்ஸாமில் 200 சில்லற மார்க் தான் எடுக்கிறேன். உடனே எங்கள் வீட்டில் வந்து சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, இந்த பையன் அவ்வளோதான், இவன் இப்படியே போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, என்ன உங்கள் குடும்பத்திலே இது வந்து ஊதாரியாக தான் சுத்த போகுது, இதுக்கு என்ன படித்து என்ன கிழிக்க போகுது, 200 மார்க் கூட சில்லறையிலே இருக்குது. ஸ்கூல்லேயே வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, ஸ்கூல் மேடம்லேருந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ்னு போகிறான், இவனால் ஸ்கூலுக்கே ஏதாவது கெட்ட பேர் வந்துட போகுது அப்படிலாம் சொல்கிறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி 500க்கு 400க்கு மேலே மார்க் எடுத்துட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கப்பா, நான் உன்னை கேட்கவே மாட்டேன், என்ன சொந்தக்காரங்களாம் மாதிரி தப்பாக பேசுகிறாங்கப்பான்னா. அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 50 நாள் டைம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து படித்தேன். படிக்கும்போது கட் பண்ணால், ஆனால் டெய்லி முழுமையாக உட்காந்து படித்தேன். அந்த டிராகன் படத்தில் பிரதீப் ரங்கநாதன் படிக்கிற மாதிரி காலையில் நைட்டு வரைக்கும் உட்காந்து பயங்கரமாக படித்தேன். படிச்சு ப்ளூ பிரிண்ட்லாம் வரும். அப்போ கடைசி பேஜில் வந்து ப்ளூ பிரிண்ட்லாம் வரும். அதெல்லாம் பார்த்து படித்தேன். முடிஞ்சுது. அப்படியே எக்ஸாம் எழுதுனேன். எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா வந்துட்டேன். நாளைக்கு ரிசல்ட் இன்றைக்கி நைட்லேருந்து எனக்கு பயம் ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ நாளைக்கு என்ன ஆக போதோ தெரியலையோ, ஏதோ பண்ண போகிறாங்க நம்மளை, நமக்கு ஏதோ பயமாகவே இருக்குது. காலையில் 9 மணிக்கு ரிசல்ட்டு, 7 மணிலேருந்து எங்கள் வீட்டில் எல்லோரும் எழுப்புறாங்க. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. நான் முழிச்சுன்னு தான் இருக்கேன், எந்திரிக்கவே முடியல. கட் பண்ண 8:50க்கு எங்கள் வீட்டு லேண்ட்லைன் நம்பருக்கு ஒரு ஃபோன் வருது. எங்கள் அப்பா எடுத்து பேசுகிறாரு. அப்படியா, ஓ என்ன சொல்கிறீங்க, ஓகே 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 அப்படின்னு ஏஞ்சி, ஏய் உன்னை ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்கடா, ஏன் நீ 419 மார்க் எடுத்துட்டியா அப்படின்னாரு. 419 மார்க்கா நானானோட எனக்கு ஹாப்பி, என்னடா நம்ம 419 மார்க் எடுத்துட்டோமா நம்மளா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லி நான் உடனே போய் கிளம்பிட்டு நேரா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். ஃப்ரெண்டு விஜய்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். அவன் வீட்டுக்கு போகும்போது பார்த்தா அவன் வீட்டில் பாத்திரங்கத்தெல்லாம் பறகுது. ஏன்னா நானும் அவனை தான் 200 சில்லற மார்க் எடுத்தோம். அப்புறம் அவனை கூப்பிட்டுட்டு வாடா விஜய் நம்ம போகலாம் அப்படின்னு. ஏய் எங்கள் அம்மா அடிக்கிறாங்கடா, நான் 310 மார்க் தான் எடுத்துருக்கிறேன், அடிக்கிறாங்க. ஏய் வாடா, நீ எத்தனை எடுத்த? 419. நீ எப்போ 419 எடுத்த? அதெல்லாம் எடுத்த விஜய் வா. நேராக கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போனால் எங்கள் ஸ்கூலில் வந்து பிடி மிஸ்ஸு பிடி சார்லாம் வந்து கேக்கு அந்த சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸ்வீட்டு எதுக்கு ஸ்வீட்டு சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது யாருக்குன்னு கேட்டேன். உனக்கு தான் அப்படின்னாங்க. எனக்கு எதுக்கு, நீ தான் 419 மார்க் எடுத்திருக்கே அப்படின்னாங்க. அம்மா 419 அதுக்கு எதுக்கு? ஏய் 419 இல்லடா 490, 500க்கு 490 மார்க் எடுத்திருக்க, நீ ஸ்கூல் டாப்பர்ரா அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ என்ன சொல்றீங்கன்னா அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, எவ்வளோ நேரம் படிக்கிறது முக்கியம் இல்லை, படிக்கிற கொஞ்ச நேரமாவது ஒழுங்காக படிக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம்னு சொல்லி புரிஞ்சுது. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஸ்கூல் டாப்பர் ஆனேன். ஆனால் அந்த ஒரு 50 நாள் முழுமையாக உட்காந்து படித்தேன். ஃபுல்லாக காலையில நைட் வரைக்கும் என்னென்ன படிக்கணுங்கிறது டீச்சர்ஸ் தான் வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. நான் படித்தேன். ஸோ படித்து முடிச்சதுக்கப்புறம் ஓகே இவன் டாப்பர் ஆகிட்டான், இதுக்கப்புறம் இவன் வந்து எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ டாக்டர் ஆயிடுறா, பெரிய ஆள் ஆகிடுவ, நீ தெரியும்ல, என் பையனை பார்த்தீங்களா 500க்கு 490 எடுத்துட்டான் அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு சொந்தக்காரங்க வீடாசெல்லாம் வெடிலாம் வெடிக்கிறானுங்க, பார்த்தியா 490 எடுத்துட்டான் பார்த்தீங்களான்னு வச்சாங்க. சரி ஓகே, நான் எங்கள் வீட்டில் 400க்கு மேலே எடுத்துன்னு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் +1 படிக்கிறேன்.
+1 படிக்கும்போது அப்படியே போகுது. ஃபஸ்ட்டு பயாலஜி எடுப்பா, பயங்கரமாக இருக்கும், பயாலஜி எடுத்தால் அவன் டாக்டர் ஆகிட்டான்னா வேறு லெவல் அப்படின்றாங்க எங்கள் அம்மா. சரி ஓகே, நானும் பயாலஜி எடுக்கிறேன். பயாலஜி எடுத்தால் அதில் வந்து பாட்னி ஜுவாலஜின்னு 2 புக்கு வருது. ஓகே, உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க. பார்த்தா 75 மார்க் ஒன் வேர்டே வருது. சரி ஓகே, நானும் படிக்கிறேன். கட் பண்ணால் ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடக்குது ஸ்கூலில். படித்து முடிச்சு ரிசல்ட் வருது. எல்லாத்துலேயும் ஓரளவு டீசெண்டான மார்க். இதில் பார்த்தா 42 மார்க் எடுத்திருக்கிறேன். என்னால் முடியவே இல்லை, படிக்கவும் முடியல. கட் பண்ணால் பாதிக்கு மேலே நான் போயிட்டு இல்லை என்னால் முடியல, தயவுசெய்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாற்றி விட்டுருந்தோன்னே எங்கள் வீட்டில் சரி ஏதோ பண்ணுப்பா நீ அப்படின்னோடனே ஸ்கூலில் விடலாம் மாட்டாங்க நீ கேளுன்னா. அப்போ ஒரு மேடம் ஒருத்தவங்க வந்தாங்க, ஹெட் மாஸ்டர் மேடம். அவங்கள்ட்ட போய் கேட்டேன், மேடம் தயவுசெய்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாற்றி விட்டுருங்க மேடம், நான் ஏதாவது பண்ணிடுவேன் மேடம், படிச்சிடுவேன் மேடம் சொன்னேன். அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து மாற்றி விட்டாங்க. நானும் படித்தேன். அப்போ வந்து சொல்கிறாங்க, 10th முடிச்சேன்னு ஏன் நீ +1 +2 ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும் 10th முடிச்சுட்டு +1 +2 போனேன். +1 +2 கஷ்டமாக இருக்குது, ஏன்னா 200 மார்க் படிக்கணும். +1 +2 போய் கேட்குறாங்கன்னா அப்போ சொன்னாங்களே என்ன, +1 +2 முடி, காலேஜ் போனால் வேறு லெவலில் ஜாலியாக இருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த +1 +2 அப்படியே உட்காந்து படிக்கிறேன். படித்து முடிச்சுட்டு +2ல் வந்து கிட்டத்தட்ட ஒரு டீசெண்டான மார்க்கு. காரணம் வந்து ஸ்போர்ட்ஸ்னு போயிட்டேன். போனோன்னே அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டு, +2 முடிச்சதுக்கப்புறம் எனக்கு +1 +2 படிக்கும்போது என்ன ஆகிட்டு, நம்ம மீடியாவில் போகணும், என் மைண்டு மாறினே இருக்குது. மீடியாவில் போகணும் நம்ம, ஏன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் வேணாம், மீடியாவில் போயிடலாம், நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. எல்லாருமே கூட இருக்க பசங்களை ஏற்றி விட்டானுங்க. ஏன்னா சும்மா வந்து ஏதாவது நான் காமெடியாக பேசிகிட்டு இருப்பேன், ஏதாவது ஜாலியாக பேசிட்டு இருப்பேன். ஏய் அன்றைக்கி பாத்தியா சொன்னாங்க பாத்தியா ரேவதி மிஸ்ஸு, நீ தாண்டா உன்னுடைய டேலண்ட் அங்கே தான் இருக்குது, நீ அங்கே போகணுன்னு. சரி ஓகேன்ட்டு நானும் என்ன பண்ணுறேன், இப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு +2 முடிச்சோடனே நான் இங்கே சென்னை வந்துட்டேன். சென்னை வந்துட்டு மார்க் வந்துச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. +2 முடிச்சுட்டு எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் வந்து, ஏய் +2 முடிச்சுட்ட நீ இது போனால் இன்ஜினியரிங் படித்தா தான் வேல்யூ தெரியும்ல, இன்ஜினியரிங் முடிக்கணும், அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. ஆஹா, ஒருத்தன் சொல்கிறான் இன்ஜினியரிங்லாம் படிக்காத மச்சான், படித்தவங்களுக்கே வேலை இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இப்படி டிரான்சாக்ஷன்லாம் ஆகுது. +2 முடிக்கிறேன். +2 முடிச்சோன்னே எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, காலேஜ் சேர்ந்துட்டியாப்பான்னு கேட்குறாங்க. ஆ சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு நான் 3 மாதம் காலேஜே சேரல. ஏன்னா ஒருத்தர் சொல்லிட்டாரு, தம்பி நடிக்க போகிறதுக்கு வந்து படிப்பு தேவையில்லப்பா, நீ அப்படியே ஜாலியாக போயிடலாம், நீ வந்து ஆக்டிங் கோர்ஸ் ஏதாவது படிச்சுக்கணும்னு. நான் அப்படியே 3 மாதம் எங்கள் வீட்டில் ஏமாற்றிட்டேன். ஏமாத்தினோடனே எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி வா காலேஜ் பார்க்கணும் கூட்டு போனால் நான் காலேஜே சேரணுன்னு. அப்போ ஃபாதர் வந்து லயோலா காலேஜில் வந்து ஒரு ஃபாதர் இருக்கார். அந்த ஃபாதர், அந்த உண்மையிலேயே அந்த ஃபாதர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா அவர் வந்து அன்றைக்கி ஒரு செஞ்ச உதவி நான் மறக்கவே மாட்டேன். போகும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அம்மா நம்ம படிக்கல வேணாமாம்மா, ஆக்டர் ஆகணும்னா நம்ம எப்படியே போகலாமாம்மா அப்படின்றேன். இல்லைப்பா சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, அட்லீஸ்ட் கல்யாண பத்திரிக்கையில் டிகிரி போடுறதுக்காக ஏதாவது வேணும்ப்பா. அப்போ கூட சொந்தக்காரங்க சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ஃபாதர்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா ஓகே டீசெண்டான மார்க் எடுத்திருக்க, என்னப்பா நீ இப்படி என்ன சேர போகிற அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே பிஎஸ்சி எடுத்துக்கிறியா, இல்லை வேணாம். மேக்ஸ் படிக்கிறியா, இல்லை வேணாம். வேறு என்னதான் படிப்பேன், பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன்னு அவங்க திட்டிட்டாரு, ஏப்பா நீ எடுத்த மார்க் இந்த கோர்ஸ் தான் தானே, நீ பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறியா, சரி ஓகே படின்னு விட்டாங்க. கட் பண்ணால் 25,000 ஃபீஸ் கட்டணும். எங்கள் அம்மா கிட்ட வந்து அப்போ காசு இல்லை, 5000 ரூபாய் நம்ம தான் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட தான் காசு வாங்கி அந்த காசை கட்டுறாங்க. எனக்கு அந்த காசை கட்டும்போது மைண்டே இல்லை, என்னடா இது இந்த காசு நம்ம கட்டுறாங்களே, நம்மளால் எதுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் காசை வாங்கினாங்க, வாங்கி கட்டுறாங்க. கட்டி மூணாவது நாள் என் சொந்தக்காரங்க காசு கேட்குறாங்க, அந்த காசு எப்போ தருவீங்கன்னு கேட்டோன்னே எனக்கு மைண்டு போயிடுச்சு. ஃபஸ்ட் நாள் காலேஜ் 1:30 1:50க்கு காலேஜ்.
நான் போகிறேன் உள்ள மதிய ஷிஃப்ட்டு போகும்போது ஜன்னல் வழியாக எல்லாரையும் பார்க்குறேன். பசங்க பொண்ணுங்களாம் பயங்கர ஹைஃபையாக இருந்தாங்க. நம்ம லோவர் மிடில் கிளாஸு. ஸோ ஒரு பேண்ட்டு, ஒரு டிஷர்ட்டு, ஒரு நோட்டு இதை வச்சுட்டு போகிறேன். அவங்க கூட மிங்கிள் ஆக முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு பையன் காரு அந்த ரிமோட் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தா அப்படியே பார்த்தேன். சரி ஓகே, ஒரு வாரம் விஜய் டிவியில் போய் ட்ரை பண்ணுவோம். பின்னாடி தான் விஜய் டிவி. சரி அப்படி இதுக்கு கிடைக்கலன்னா திருப்பி இங்கே வந்துடலாம் நுங்கம்பாக்கத்தில். சரி ஓகேன்னு அது ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. எங்கள் வீட்டில் படிக்கிறேன், ஆமாம் முடிச்சிட்டேன், எனக்கு இந்த செமஸ்டர் எக்ஸாம் எழுதிட்டேன் தெரியுமா, எத்தனை பர்சன்டேஜ்லாம் போய் சொல்கிறேன். ஏன்னா என் நம்பர் தான் கொடுத்துருக்கேன் காலேஜில். ஃபஸ்ட் இயர் முடியுது, செகண்ட் இயர் முடியுது, தேர்ட் இயர் படிக்கிறதுக்குள்ளே நான் வந்து விஜய் டிவியில் போயிட்டேன். கலக்கப்போதியெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் அந்த கலக்கப்போதியார் போனதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு அதே காலேஜில் என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது, இன்னி வரைக்கும் நான் அந்த காலேஜுக்கு போகவே இல்லை. ஒரு 7-8 வாட்டி கூப்பிட்டாங்க, போகல. காரணம் எனக்கு பயமாக இருக்குது, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்ம படிக்கலையே, நம்மளால் படிக்க முடியலையே, படிக்கலையேன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அன்றைக்கி தான் புரிஞ்சுது படிப்போட முக்கியத்துவம் என்ன, படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா +2 வரைக்கும் ஒரு பேசிக் நாலேஜாக நமக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு டிகிரின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு டைமில் கலக்கப்போதியார் முடிச்சுட்டு ஒரு டைமில் என்னால் சர்வே பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, வேலைக்கு போகலாம்னு நினைக்கும் போது கூட என்னால் வேலைக்கு போக முடியல. காரணம் என்கிட்ட வந்து சரியான படிப்பு இல்லை. அப்படிங்கும்போது அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், சரி நம்ம தான் படிக்கலையே, அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சது ஒரு சிலரை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு 25,000 ரூபா நம்மக்கிட்ட இல்லாதனால படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல நான் வந்து ஒரு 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 குழந்தைன்னா அந்த பொண்ணு தான், ஆனால் பையன் மாதிரியே முடியெல்லாம் வெட்டியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு, ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து கூலி வேலைக்கு தான் போகிறாங்க, என்னையும் கூலி வேலைக்கு போக சொல்கிறாங்க. ஸோ ஒரு 15,000 ரூபா ஃபஸ்ட்டு செமஸ்டர் ஃபீஸ் மட்டும் கட்டினீங்கன்னா நான் படிச்சிடுவேன் அப்படின்னா, அப்படியான்னு சொல்லி சும்மா என்கிட்ட வர காசில் அப்படியே சும்மா 2018 அப்படியே சும்மா காசு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அந்த பொண்ணை படிக்க வச்சேன். அந்த பொண்ணு 3 வருஷம் படித்து முடித்தாங்க. படித்து முடிச்சுட்டு அப்போ வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, இது படித்தா தானே வேல்யூன்றாங்க, இல்லை வீட்டு வேலையை பார்த்தாலே எங்கள் அம்மாவுக்கு ஒரு 3000 எக்ஸ்ட்ரா வருமானம்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. இல்லைம்மா நீ படிமா ஜாலியான்னு சொல்லி நானும் அப்படியே படிக்க வச்சேன். முடிச்சுட்டு அந்த பொண்ணு எனக்கு இல்லைண்ணே எனக்கு ஒரு எல்என்டியில் வேலை கிடச்சிச்சிண்ணே, நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு. அப்படியா ஓகேன்ட்டேன். முடிச்சு ஒரு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வாங்கிட்டேன் இருந்துச்சு. அப்படியே நம்மளை பார்க்க வரணும்னு சொல்லி வந்துச்சு. வந்துட்டு அந்த காசை என்கிட்ட கொடுத்துச்சு. என்னம்மா காசை என்கிட்ட கொடுத்த? இல்லை நான் 10,000 மட்டும் எடுத்துக்கிட்டேன், இந்த காசு வேறு யாருக்கும் நீங்கள் படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துச்சு. ஸோ அந்த பொண்ணு கொடுத்த இனிஷியேட்டிவ் தான் என்னால் முடிஞ்சது கிட்டத்தட்ட நம்ம தான் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 50 பேரை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெருமையோ அதுக்காகலாம் சொல்லலை, படிப்புன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ நீங்கள் எல்லாரும் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்தது, இவ்வளோ விஷயம் வந்து கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுலேயும் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு இவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அது அரசு பள்ளி தனியார் பள்ளியை தாண்டி எல்லாருமே வந்து மாணவர்கள் தான். ஸோ சார் சொன்ன மாதிரி அரசு பள்ளியில் படித்தவங்க தான் இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பெரிய ஆளாக வருவீங்க. என்னை விட அறிவுலையும் தலைமையிலையும் அதிகமாக இருக்கிற இவ்வளோ மாணவர்களை செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. இந்த சாய்ராம் வந்து 25 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அற்புதமான இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you, thank you, ரொம்ப நன்றி. Thank you.
Ladies and gentlemen, ஒரு மிகப்பெரிய கரகோஷம் கொடுக்கலாம். KPY Bala, actor, philanthropist. Thank you for joining us, sir, despite of your busy schedule.